மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே புதுப்பட்டினம் ஊராட்சியைச் சேர்ந்த மடவாமேடு கிராமத்தில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி மற்றும் ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ நவகிரகங்கள், ஸ்ரீ வராகி அம்மன், ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் ஆகிய பரிவார தெய்வங்களுக்கும் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடந்தது. பின்னர் மூலவருக்கு மகா அபிஷேகம், தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவில் ஒன்றிய குழு தலைவர் ஜெயபிரகாஷ், மீனவ கிராம தலைவர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை கிராமவாசிகள், திருப்பணி விழா குழுவினர் செய்திருந்தனர். இனி நீங்கள் கும்பாபிஷேகத்தை காணலாம், வாருங்கள்.
உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் நீங்க கொடுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, கோவிலுக்கு கொடுக்கறது செலவு கிடையாது, அது ஒரு மூலதனம், இன்வெஸ்ட்மெண்ட்.
திருவிழாவை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள் எல்லாம் செலுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல இந்த ஆலயத்தினுடைய குடமுழுக்கு திருவிழாவை தற்பொழுது மகாதீபாராதனை நடந்து கொண்டிருக்கிறது. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. பக்தர்கள் எல்லாம் செலுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி.
தொடர்ந்து வர்ணனையை.